Hi friends, Thanjai venkat YouTube சேனலில் நாம் இப்போ பார்க்க போகிறது கடல் கன்னி கண்காட்சிங்க. திருவாரூர் நாகப்பட்டினத்தில் மெயின் ரோட்டில் சாலையில் அமைந்திருக்கின்ற இந்த கடல் கண்காட்சியை பார்க்கறதற்காக சாயங்கால டயத்தில் எக்கச்சக்கமான பொதுமக்கள் இங்கே கூடுறாங்க. அப்படியே நாம் கடலுக்குள்ளே போகிற ஃபீலிங்ஸை கொண்டு வந்து அப்படியே வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட மீன்களை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு மீனும் அவ்வளோ அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் அவங்க அந்த மீன்கள் எல்லாம் கடலுக்குள்ளே நாம் போய் நின்று பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸை அப்படியே வர வச்சுருக்காங்க இந்த கடல் கன்னி கண்காட்சியில். இது மட்டும் இல்லாங்க எக்கச்சக்கமான பொருட்கள் விற்பனையும், ஸ்நாக்ஸு, அதே போல் வந்து பலூனு ஷூட்டிங் பண்ணுறது, பால்ஸு, கேம்ஸு, ராட்டினம் எல்லாமே இந்த கடல் கண்காட்சியில் வந்து அவங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே பெரியவங்களுக்கு வந்து 80 ருபீஸும் சில்ட்ரன்ஸ் வந்து 60 ருபீஸும் வந்து இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸாக அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ்க்கான ஒர்த்தப்பில் வந்து நாம் வந்து அனுபவிக்கணும்னா நிச்சயம் வந்து இந்த கடல் கன்னியோட கண்காட்சியை போய் எல்லாருமே திருவாரூரில் பாருங்கள். உண்மையிலேயே வந்து ஒரு கலைங்கிறது இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான செட்டிற்குள்ளே பெரிய செட்டில் போட்டு அதில் பெரிய பவுலுக்குள்ளே தண்ணியை வச்சு அது உள்ள கடல் கன்னி மீன்களை எல்லாத்தையுமே நீந்த விட்டு, அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இந்த கடல் கன்னியை பற்றி பார்த்திங்கன்னா வரவங்க எல்லாருக்கும் ஹாய் பாய் அந்த பூங்கொத்து கொடுக்குறது, அந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கூப்பிட்டு முத்தம் கொடுக்குறது அப்படின்னு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையிலே அந்த தண்ணிக்குள்ளே இருந்துக்கிட்டு எப்படி நம்ம கடல் கன்னியை நேரில் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங்ஸை கொண்டு வர அளவுக்கு இந்த கடல் கண் கண்காட்சி இருக்குங்க. உண்மையிலே வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது குழந்தைகளோட போய் நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் இங்கே என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் அவ்வளோ ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டை தான் இந்த கடல் கண்காட்சி, கடல் கன்னி கண்காட்சி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்கள் திருவாரூர் போகும்போது திருவாரூரில் நடைபெறக்கூடிய இந்த கண்காட்சியை பாருங்கள். ரொம்பவே சிரமப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான செட்டை வந்து அந்த கொண்டு வந்து அந்த இடத்துல நிப்பாட்டிருக்காங்கன்னா அது ஒரு கலை தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கலையை அவ்வளோ தத்ரூபமாக இவ்வளோ வாட்ரு, அந்த வாட்டருக்குள்ளே மீன், அது எல்லாமே வந்து அந்த உயிர் துடிப்போடு இருக்கிறது எல்லாமே ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகத்தான் இங்கே வரவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுறாங்க. அப்படி நீங்களும் போய் இந்த கண்காட்சியை பாருங்கள். இது எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீர.